ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன முக்கிய தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது ஒரு தகுதிக்கான தேர்வு தான். குறைந்தபட்ச கற்றல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த அரசு பள்ளியில் ஆசிரியராக செயல்படணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு குறைந்தபட்ச கற்றல் அடைவாக தான் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை எடுத்துக்கிறாங்க. அடுத்தது அரசு பள்ளி ஆசிரியராக செயல்படணும்னா நியமன தேர்வில் தேர்ச்சி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் அடுத்தது கட் ஆஃபில் நம்ம வந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அரசு பள்ளி ஆசிரியராக செயல்பட முடியும் சொல்லி இவ்வளோ ரூல்ஸ் இருக்குது. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி நான்காம் தேதி வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டிற்கான தேர்வு நடைபெற்றது. ஸோ இந்த தேர்வில் நியமன தேர்வில் முப்பத்தி ஏழாயிரம் ஆசிரியர்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அறிவித்த காலி பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று காலி பணியிடங்கள் தான் நமக்கு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் தேர்ந்தெடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணு பேர் மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ இதில் வந்து என்ன ஒரு முக்கிய தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இந்த பட்டதாரி ஆசிரியர்கள், அதாவது தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள்லாம் சேலம் மாவட்ட கலெக்டருக்கு வந்து ஒரு மனு அளிச்சிருக்காங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பள்ளியிலும் எஸ்எம்சி செயல்படும், அதாவது ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, ஓகேங்களா? ஸோ இந்த எஸ்எம்சியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த எஸ்எம்சி மூலமாக ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு பிடி அசிஸ்டண்ட்டை பேசிக் சேலரியில் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஐ தகவல் உரிமை சட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து எத்தனை ஆசிரியர்கள் வந்து உபரி காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு வேக்கன்சி அவங்க கொடுத்துருக்காங்க. ஆர்டிஐ படி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இந்த நான்கு ஆண்டு காலமாக இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூன்று பேர் மட்டும்தான் இந்த திமுக ஆட்சியில் பட்டதாரி ஆசிரியர்களாக நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு வேக்கன்சி காலியாக இருக்குது. இந்த வேக்கன்சிக்கு நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ஏழாயிரம் ஆசிரியர்களில் கட் ஆஃபில் யார் முன்னாடி இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த போஸ்டிங்கை க்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காலி பணியிடத்தை அதிகமாக்கி தேர்ச்சி பெற்றவர்களை வந்து குவாலிஃபைடான டீச்சர்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மனு அளிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் தகவல். அதாவது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணு பேர் மட்டும்தான் இந்த நான்கு ஆண்டுகளில் நீங்கள் நியமிச்சிருக்கீங்க. ஆனால் வேக்கன்சி அதிகமாக இருக்குது. ஸோ அந்த காலியான பணியிடங்களில் என்ன பண்ணணும்னா, இதில் செலக்ட் ஆனவங்களை என்ன பண்ணுங்கன்னா தேர்ச்சி பெற்றவங்களை நீங்கள் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மனுவில் ரிக்வஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முதல்வர் பார்வைக்கும் கொண்டுட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதன் மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான். All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.